வெல்கம் டுஸ் கிச்சன் இன்னைக்கு நம்ம ரொம்ப சூப்பரான மொறு மொறுன்னு தவளை அடை அதான் எப்படி செய்யறதுன்னு பார்க்க போறோம் கூடவே ஒரு தேங்காய் சட்னி வச்சிருக்கேன் வாங்க எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம் இந்த மொறு மொறுன்னு தவளை அடைக்கி ஒரு டம்ளர் பச்சை அரிசி எடுத்துருக்கேன் சேர்த்துக்கலாம் கால் டம்ளர் இட்லி அரிசி எடுத்திருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம் கால் டம்ளர் துவரம் பருப்பு எடுத்திருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம் கால் டம்ளர் கடலை பருப்பு எடுத்திருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம் கால் டம்ளர் உளுந்து எடுத்திருக்கேன் அதையும் சேர்த்துக்கலாம் இப்போ இது எல்லாத்தையும் தண்ணி ஊற்றி ரெண்டு தடவை கழுவிக்கலாம் இப்போ நான் ரெண்டு தடவை கழுவிட்டு இப்போ தண்ணி ஊற்றி ஊற வச்சுக்கலாம் நான் இதை ஓவர் நைட் ஊற வைக்கிறேன் நீங்கள் நாலில் இருந்து அஞ்சு மணி நேரம் ஊற வச்சுக்கோங்க நம்ம ஊற வச்ச அரிசியும் பருப்பும் நல்லா ஊறிச்சு இப்போ அதை மிக்சி ஜாருக்கு மாற்றி அரைச்சிக்கலாம் மிக்சி ஜாருக்கு மாற்றிருக்கேன் தண்ணியை எல்லாம் நல்லா வடிச்சிட்டு சேர்த்துக்கலாம் தண்ணி சேர்த்து அரைக்க வேணா தேவைப்பட்டால் லைட்டாக தெளிச்சிட்டு அரைச்சிக்கோங்க கொஞ்சம் திக்காகவே அரைச்சிக்கலாம் அரைச்சிட்டு வந்தாச்சு இப்போ இந்த அளவுக்கு குரவரப்பாக அரைச்சிருக்கேன் கொஞ்சம் திக்காகவே அரைச்சிருக்கேன் இதில் தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் உப்பு சேர்த்துட்டு நல்லா கலக்கி விட்டுரலாம் நல்லா கலக்கிட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் அப்படியே மூடி வச்சிடலாம் இது அரைச்சவனையும் சுத்தம் தான் நல்லா இருக்காது ஒரு ரெண்டு மணி நேரம் அல்லது மூணு மணி நேரம் அப்படியே வச்சிருந்துட்டு அப்புறமா சுடலாம் இந்த தவளை அடைக்கு ஒரு ஸ்பெஷல் தாளிப்பு இருக்கு இப்ப பேன் அடுப்புல வச்சிருக்கேன் எண்ணெய் ஊட்டிக்க இருக்கு கடுகுளுந்தம் பருப்பு ஜீரகம் மிளகு கடலைப்பருப்பு எல்லாம் சேர்த்து தாளிச்சுக்கலாம் இதெல்லாம் சேர்த்து நம்ம தாளிக்கும்போது ரொம்ப வாசமாகவும் டேஸ்டாகவும் இருக்கும் அடுப்ப சீல வச்சிருக்கேன் இந்த கருக்குல இந்த பருப்பு உருந்து இதெல்லாம் புரியும் இது கூடவே வச்ச வத்தல் ரெண்டு சேர்த்துக்கலாம் பொடியா நறுக்குனா பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் இப்போ அடுப்பு ஆஃப் பண்ணிட்டு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கலாம் இந்த தாளிப்ப அப்படியே இந்த தவள அட மாவுல ஊத்திடலாம் இந்த அட மாவுல நம்ம இந்த தாளிப்ப ஊத்திடலாம் இது கூடவே பொடியா நறுக்குன கருவேப்பிலை மல்லி சேர்த்துக்கலாம் இது நல்லா கலந்து விட்டுரலாம் இப்போ தவளை அடை ஊற்றிடலாம் இந்த அடைக்கு எண்ணெய் தான் ரொம்ப இம்பார்ட்டன்ட் அதனால் எண்ணெய் நல்லா கொஞ்சம் கூடுதலாகவே ஊற்றிக்கலாம் எண்ணெய் காயட்டும் எண்ணெய் காஞ்சிடுச்சு இப்போ நம்ம மாவை ஊற்றிக்கலாம் நல்ல சிம்ல வச்சு மூடி வச்சு வேக வைப்போம் அப்பதான் வெளியே மொறு மொறுன்னு உள்ள சாஃப்டாகவும் வேகும் ஒரு பக்கமா எந்திரிச்சு இதை திருப்பி போட்டுக்கலாம் இன்னொரு பக்கமும் நல்லா வேகட்டும் இந்த நல்லா வெந்துருச்சு இத ஒரு பிளேட் இப்போ மாத்திக்கலாம் ரொம்பவே ஸ்பெஷல்லா மொறு மொறுன்னு அதே போலவே இன்னொரு மாவு ஊத்திக்கலாம் மூடி வச்சு வைக்கலாம் இதையும் திருப்பிடலாம் ரெண்டு பக்கமும் நல்லா வெந்திருச்சு இந்த பிளேட்டுக்கு மாத்திரலாம் அவ்வளோதாங்க ரொம்ப சூப்பரான தவளாடை ரெடி ஆயிடுச்சு இது கூடவே தேங்காய் சட்னி வச்சுருக்கேன் வெளியில் நல்லா மொறு மொறுப்பாக இருக்குது சூடாக இருக்குது வேலை உள்ள நல்லா சாஃப்டாக இருக்குது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் நம்ம ஒன்று சாப்பிட்டாலுமே வயர் ஃபுல்லாகிரும் ரொம்ப டேஸ்டாக இருக்குங்க நீங்கள் இது மாதிரி செஞ்சு பாருங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள் கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் சப்ஸ்க்ரைப் பண்ணுங்கள் தேங்க் யூ